ஒரு கருத்தை சொல்லி இது மாதிரி ஃபேஸ்புக்ல போட்டாங்க, இது தவறு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு நடக்குது. அந்த சொன்ன ஃபேஸ்புக்ல சொன்ன நண்பர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த சொன்னவருக்கும் அந்த வழக்குக்கும் சம்பந்தமே இருக்காது. அவர் தலையை புரிஞ்சுட்டு நிக்கிறாரு. இப்ப இது யாரு செய்யறதுன்னு எனக்கு தெரியல. சூழ்ச்சிகள்ல மிக முக்கியமாக இன்றைக்கு நீதிமன்றங்கள் வரை சென்று கொண்டிருக்கிறது. எனவே நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். 2026 நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால்தான் நாம் நல்லா இருக்க முடியும், மக்கள் நன்றாக இருக்க முடியும். நம்மளுடைய சுயநலத்திற்காக திமுக தான் வரணும் அப்படின்ற முனைப்போடு நாம் செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் பெரியார் உலகத்திற்கு நன்கொடை அளித்தவர்கள் இன்றைக்கு ஐயா வஜ்ரவேலு 500 ரூபாய் கொடுத்திருக்கிறார். ஐயா செல்வமணி அவர்கள் 500 ரூபாய், தக்கோலம் தேவபாலன் 2000 ரூபாய். இப்படி அவர்கள் ஒவ்வொருவரும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாங்க இன்னும் ஒரு மாதம் தான் கையில வச்சிருக்கோம். எப்படியாவது ஆசிரியருடைய பிறந்த நாளைக்கு 1 லட்சம் கொடுத்துடணும் பெரியார் உலகத்துக்குன்னு இருக்கோம். திரும்ப திரும்ப உங்களிடத்தில் கேட்பது, ஏதாவது பெரிய பிறந்த நாள் இல்ல திருமண இணையேற்பு நாள் எது வந்தாலும் அதுக்காக ஒரு 500 1000 அப்படின்னு கொடுக்கலாம். நம்ம ராமசாமி ஐயா இருக்கார்ல, பெரியார் பெருந்தொண்டர், முதல்ல 2000 கொடுத்தாரு, அப்புறம் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாரு. அது மாதிரி திரும்பவும் கொடுக்கலாம். கொடுத்து எப்படியாவது அந்த 1 லட்சத்தை எட்டுவதற்கு நீங்கள் ஆவணம் செய்ய வேண்டும் என்று உங்களிடத்திலே அன்புடன் கேட்டுக்கொண்டு இன்றைக்கு மிக சிறப்பாக பேசிய ஐயா அவர்களுக்கு இந்திய அரசியல் சட்ட எரிப்பு போராட்டம் கி. தளபதிராஜ் அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்தை நம்முடைய ஐயா அதிரடி அன்பழகன் ஐயா அவர்கள் மேடைக்கு வந்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா பாடலோடு துவக்கி நிகழ்ச்சியை மிக சிறப்பாக வழிநடத்தியவர். முறையாக நன்றி நவில இப்பொழுது ஐயா இளவழகன் அவர்கள் வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சொற்பொழிவில் வி.சி. செல்வம் அவர்கள் சிறப்பான ஒரு சொற்பொழிவை நிகழ்த்தியிருக்கின்றார்.
அவர் சொற்பொழிவை கேட்கும் பொழுது எனக்கு பழைய ஞாபகம் வருகிறது. சிபி சிற்றரசு அப்படித்தான் சிரிக்க சிரிக்க பேசி சிந்தனை செய்வார், சிந்தனை செய்ய தூண்டுவார். அதையும் மிஞ்சி விட்டார் என்று அவர். காரணம், நான் பல நிகழ்வுகளை அவரிடம் கேட்டிருக்கிறேன். இது போன்றவர்களை அவரிடம் இன்னும் நிறைய செல்வம் இருக்கிறது. அதை நம்ம தலைமையில் வீரபத்ர அம்மையா அவர்கள் கொண்டு வர வேண்டும்படி அடிக்கடி பேச வைத்து கொண்டு வர வேண்டும். அடிக்கடி பேசி கொண்டு வர வேண்டும். கடந்த திங்கட்கிழமை பேசினார், அன்றைக்கு பேசுவோம் அது ஒரு மாதிரியாக பேசினார். அது நமக்கு எல்லாம் பயனுள்ளதாக ஆகிறது. அதே போல் மருத்துவத்தை பற்றி பேசுகிறார், ஆச்சரியமா இருக்கிறது. இப்படிப்பட்ட செல்வங்களை உருவாக்க யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் ஐயா ஆசிரியர் ஐயாவுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். காரணம், நான் அண்ணாவுக்கு பிறகு பார்த்த ஒரே மனிதர், மாமனிதர் ஆசிரியர் தான். அண்ணா மட்டும்தான் தம்பிகளை ஒவ்வொரு துறையில் வளர்த்தார். அப்படி இன்றைக்கு ஒவ்வொரு துறையில் வளர்த்துக் கொண்டிருக்கிற ஆசிரியர்கள், அதனால் ஆசிரியரை காணும் பொழுது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு நன்றி இருக்கிறது என்று கூறுகிறேன். இன்னும் இன்றைக்கு எங்கேயோ சொல்ல வேண்டிய வாழ் இந்த எவனோட ஐக்கியமாகிவிட்டது. அது எனக்கு வேதனையாக இருக்கிறது. அவரிடம் இத்தனை காலம் இருந்தோமா அப்படி என்று. காரணம், சொல்ல வேண்டிய சூழ்நிலை. அந்த வாள் ஏற்கனவே குடமுழுக்க போய் இருந்தார். இப்படிப்பட்ட வாள் ஏன் தான் சுயநலம் தான். இந்த சுயநலத்தை போக்குவதற்கு இது மாதிரி நிகழ்ச்சிகள் தேவை தேவை என்று கூறி வருகை தந்த அனைவருக்கும், அதிரடி அன்பழகன் அவர்களுக்கும், அறிவொளி காணிகளுக்கும் தாமோதரன் மற்றும் உள்ள அறிவொளி மற்றும் புலவர் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.